வணக்கம். இந்த பதிவில் பங்குனி உத்திர நாளின் பல அரிதான சிறப்பு தகவல்களையும் பங்குனி உத்திரத்தின் அன்று விரதம் மேற்கொள்ளும் முறையையும் தெரிஞ்சுக்கலாம். பால்குணம் கொண்ட பல்குனி, உத்திர பல்குனி என்று பங்குனி உத்திரத்தை வர்ணிக்கிறது வேதம். பங்குனி மாதத்தின் உத்திர நட்சத்திரத்தில் வரும் இந்த நாள் முருகப்பெருமானுக்குரிய சிறப்பான நாளாகும். தெய்வானையை முருகன் திருமணம் செய்த நாளே அந்த தெய்வீக நிகழ்வை முன்னிட்டே பங்குனி உத்திர திருவிழா கொண்டாடப்படுகிறது. 12வது மாதமாகிய பங்குனி மாதத்தில் 12வது நட்சத்திரமாகிய உத்திர நட்சத்திரத்தின் அன்று குருவின் ஆதிக்கமும் சூரியனின் ஆதிக்கமும் சிறப்பாக அமைந்த புண்ணிய நாளே பங்குனி உத்திர திருநாளாகும் என்று புராணங்கள் தெரிவிக்கின்றது. இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபடுவதும் முருகனுக்கு ஆள்காட்டி விரல் அளவிற்கு வெள்ளியில் வேல் செய்து உண்டியலில் போடுவதும் கந்தனின் பரிபூரணமான அருளை நமக்கு பெற்றுத்தரும். இந்த சிறப்பான நாளில் கிடைக்கும் முருகனின் அருள் நமக்கு மிகுந்த தைரியம், எந்த செயலையும் வெற்றி கொள்ளும் ஆற்றல், மன உறுதி இவைகளை பெற்றுத்தரும். மேலும் செவ்வாய் தோஷம், செவ்வாய்க்கு பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் பங்குனி உத்திர தினத்தன்று முருகனுக்கு விரதமிருந்து வழிபடுவது செவ்வாய் தோஷம், செவ்வாய் திசை இருப்பிற்குரிய பரிகாரங்களை செய்ததற்கான பலன்களை பெறுவார்கள். மேலும் இந்த பங்குனி உத்திரத்தின் அன்று தயிர் சாதத்தில் சிவப்பு திராட்சை கலந்து முருகனுக்கு படைத்து வழிபட்டு அதனை 11 பேருக்கு தானமாக வழங்குவது நமக்கு முருகனின் அருளை பெற்றுத்தரும். உலகத்தில் எங்கெல்லாம் முருகனின் திருத்தலங்கள் இருக்கிறதோ அங்கெல்லாம் பங்குனி உத்திர திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் 11 நாட்கள் அல்லது 21 நாட்களாக திருவிழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த விழாவின் சிறப்பே முருகனின் திருக்கல்யாண உற்சவமாகும். பங்குனி உத்திர நாளுக்குரிய பல சிறப்புகளை தெரிஞ்சுக்கலாம். சிவபெருமான் பார்வதி தேவியை மணந்த திருநாள் இந்த பங்குனி திருநாள். ஸ்ரீராமர் சீதையை கரம் பிடித்த நாளும் இந்த பங்குனி உத்திர திருநாள்தான். முருகப்பெருமான் தெய்வானையை திருமணம் செய்ததும், ஆண்டாள் விரதமிருந்து ஸ்ரீ ரங்கநாதரை திருமணம் செய்த நாளும், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணம் நடந்ததும், கௌரி கல்யாணம் என்று சிறப்பாக கொண்டாடப்படுவதும் இந்த பங்குனி உத்திர நாளில்தான். காஞ்சியில் எழுந்தருளியுள்ள காமாட்சி அம்மன் ஏகாம்பரேஸ்வரர் திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றதும் இந்த நாளில்தான். தேவேந்திரனும் இந்திராணியும் பங்குனி உத்திர விரதம் இருந்து திருமணம் செய்த நாளும் இந்த பங்குனி உத்திர நாள் என்று சொல்லப்படுகிறது. அகத்தியர் லோபமித்திரையை மணந்ததும் இந்த நாளில்தான். சந்திரன் 27 நட்சத்திரங்களாகிய 27 கன்னியர்களை மணம் புரிந்ததும் இந்த பங்குனி உத்திர நாளில்தான். ரதி மன்மதனை மணந்ததும் இந்த திருநாளில்தான். நந்தி திருமண காட்சி முந்தி திருமணம் கைகூடும் என்ற பழமொழிக்கு இணங்க திருமழபாடி நந்தி திருமண காட்சி நடைபெற்றதும் இந்த பங்குனி உத்திர திருநாளில்தான். எனவே இப்படிப்பட்ட கல்யாண குணங்களை கொண்ட பங்குனி உத்திர நாளுக்கு திருமண விரத நாள், கல்யாண விரத நாள் என்ற பெயரும் உண்டு. மேலும் பல தெய்வங்களின் அவதார நாளும் இந்த பங்குனி உத்திர நாள்தான். முருகனின் துணைவியார் வள்ளி தெய்வானையின் அவதாரமும் மகாலட்சுமி தேவியின் அவதாரமும் தோன்றியது இந்த நாளே. தர்மசாஸ்தாவாகிய ஐயப்பனும் வில்வித்தையில் சிறந்தவரான அர்ஜுனன் அவதரித்ததும் இந்த பங்குனி உத்திர திருநாள்தான். மேலும் சிவனும் உமையும் எழுந்தருளியுள்ள ஆலயங்களில் புனித தீர்த்தவாரி நீராடுதல் நடைபெறுவதும் இந்த நாளில்தான். சிவபெருமானால் எரிக்கப்பட்ட மன்மதன் மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட்ட நாள் இந்த பங்குனி உத்திர நாளாகும். காரைக்கால் அம்மையார் முக்தியடைந்த நாளும் இந்த நாளில்தான். சிவமும் சக்தியும் ஜோதி ரூபமாய் இணைந்த நிகழ்வு இந்த பங்குனி உத்திர நாள் என்று புராணங்கள் கூறுகின்றது. இவ்வளவு சிறப்பான இந்த நாளில் நாம் என்ன நினைத்து விரதம் இருந்தாலும் அது நிறைவேறுகிறது என்றும் புராணங்கள் தெரிவிக்கின்றது. இந்த நாளில் முருகப்பெருமான் தெய்வானையுடன் இணைந்து அருள் புரியும் அறுபடை வீடுகளில் ஒன்றான திருப்பரங்குன்றம் சென்று வழிபடுவது சிறப்பு. இன்றைக்கும் முருகப்பெருமான் திருப்பரங்குன்றத்திலே திருமண கோலத்திலேயே காட்சி தருகிறார். யார் பங்குனி உத்திர விரதம் இருப்பது சிறப்பு என்று தெரிஞ்சுக்கலாம். பங்குனி உத்திர விரதம் கல்யாண விரதம், திருமண விரதம் என்று புராணங்கள் கூறுகின்றது. எனவே இந்த புனித திருநாளில் திருமணத்தை எதிர்நோக்கி இருப்பவர்கள் இந்த கல்யாண விரதத்தை அனுஷ்டிப்பது சிறப்பான பலன்களை கொடுக்கும். காலையில் நீராடி முருகனுக்கு தீபமேற்றி விரதத்தை ஆரம்பித்து சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் படைத்து அன்று முழுவதும் உணவேதும் எடுத்துக்கொள்ளாமல் முழுவதும் சண்முகனின் சிந்தையிலேயே இருந்து இறைவனின் திருநாமத்தையே ஜெபித்திருந்து மாலையில் முருகனின் திருமணம் நடைபெறும் ஸ்தலத்திற்கு சென்று திருக்கல்யாணத்திற்கு உகந்த ஏதாவது பொருளை கோவிலுக்கு கொடுத்து அந்த திருமண கோலத்தில் சண்முகனை தரிசித்து விட்டு திருக்கல்யாணத்தை பார்த்துவிட்டு திரும்பும் சுமங்கலி பெண்களுக்கு மாங்கல்ய சரடு மஞ்சள் குங்குமம் சேர்த்து வழங்க வேண்டும். பின்பு வீட்டிற்கு வந்து விரதத்தை நிறைவு செய்யலாம். இந்த கல்யாண விரதம் நம் வீட்டில் விரைவாக நமக்கு கல்யாண பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த கல்யாண விரத நாளில் முக்கியமாக நாம் செய்ய வேண்டியது ஆலயங்களில் தீபம் ஏற்றுவதும் அந்த தீப ஒளியில் சிவசக்தியை மனம் ஒருமித்து தியானிப்பதே சிறப்பு என்று அருணகிரிநாதர் தன் பாடலில் குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து இடைவிடாது 48 பங்குனி உத்திர நாளில் விரதமிருந்து ஆலயத்தில் தீபம் ஏற்றி சிவசக்தி ரூபங்களை அந்த தீப சுடரிலே தியானித்து வருவது நமக்கு முக்தி பேற்றை அளிக்கும். மேலும் பல தெய்வங்களின் அனுகிரகங்களை பெற்றுள்ள இந்த பங்குனி உத்திர நாளில் குலதெய்வ வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. பங்குனி உத்திர நாளில் வில்வத்தால் ஈசனை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்கும் என்று வேதம் சொல்கிறது. மேலும் ஒரு சிறப்பான பலன் இந்த பங்குனி உத்திர நாளுக்கு உண்டு. அது மனம் வேறுபட்டு பிரிந்த தம்பதியர் இந்த பங்குனி உத்திர நாளிலே தெய்வ திருமணங்கள் நடக்கும் ஸ்தலங்களுக்கு சென்று அந்த திருமண கோலங்களை தரிசித்தாலே தங்களுக்குள் ஏற்பட்ட பிணக்குகள் நீங்கி மீண்டும் இணைந்து வாழ்வார்கள் என்று சொல்கிறது வேத சோதிசம். அப்பேற்பட்ட சிறப்பை உடையது இந்த உத்திர பல்குனி என்று சொல்லப்படும் பங்குனி உத்திர திருநாள். பங்குனி உத்திர நாளன்று திருமண கோலத்துடன் கல்யாண பாக்கியத்தை நமக்கு அருளும் தெய்வீக ஸ்தலங்களை தெரிஞ்சுக்கலாம். திருமணஞ்சேரி, ஸ்ரீவாஞ்சியம், திருமழபாடி, வைத்தீஸ்வரன் கோவில், திருச்சத்திமுற்றம், திருவாரூர், திருவீழிமிழலை, திருவெண்காடு, திருமறைக்காடு, திருவிடைமருதூர், திருநாகேஸ்வரம், திருநல்லூர், திருக்குற்றாலம், திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், கன்னியாகுமரி, ஆலங்குடி, மணமுடிச்சநல்லூர், ஆரியங்காவு இந்த ஸ்தலங்களில் ஏதாவது ஒன்றில் பங்குனி உத்திர நாளில் சென்று வழிபாடு செய்தால் திருமண பாக்கியம் விரைவில் அமையும் என்பது ஐதீகம். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நட்சத்திரம் சிறப்பு பெற்றதாக இருக்கும். அத்துணை தெய்வங்களுக்கும் உகந்த நட்சத்திரமான உத்திர நட்சத்திரத்தின் சிறப்புகளை தெரிஞ்சுக்கலாம். மிக உயர்ந்த நட்சத்திரம் உத்திரம். உத்திரத்தில் பிறந்தவர்கள் உயர்ந்து நிற்பார்கள் என்று சொல்கிறது வேத சோசிதம். சிம்ம ராசியில் முதல் கால் பங்கும் கன்னி ராசியில் முக்கால் பங்குமாக பரவி இருந்து இரண்டு ராசிகளின் பலன்களையும் கால் முக்கால் என்ற விகிதாச்சாரப்படி கொண்டுள்ள நட்சத்திரம் இந்த உத்திர நட்சத்திரம். இந்த உத்திர நட்சத்திரத்தின் தேவதை பகன். அதாவது செல்வம், அறம், புகழ், கலை, அறிவு, பற்றற்ற நிலை என்ற இந்த ஆறு விஷயங்களுக்கும் பகம் என்று பெயர். இவற்றை தன்னுள் வைத்திருப்பதால் உத்திர நட்சத்திர தேவதை பகவான் என்று சொல்கிறது புராணம். ஒன்றை உருவாக்கும் தன்மை, சிந்தித்து செயல்படும் ஆற்றல், தன்னில் சேமித்த பொருட்களை மற்ற உயிர்களுக்கு பகிர்ந்து அளிக்கக்கூடிய தன்மையை உத்திர நட்சத்திர தேவதை பகன் கொண்டிருப்பதால் இது சூரியனுக்குரிய நட்சத்திரமாக கொடை வள்ளலாக இருப்பதாக கூறுகிறது நட்சத்திர புராணம். பகன் என்று சொல்லப்படும் இந்த தேவதையை கொண்டிருக்கும் உத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த தேவதையின் அம்சங்களையும் மற்றும் எல்லா வளங்களையும் பெற்றவர்களாக இருப்பர். தாம்பத்தியத்தின் நிறைவை அடைய செய்வதால் திருமணத்திற்கு உகந்த நட்சத்திரம் இந்த உத்திர நட்சத்திரம். உத்திரத்தில் பிறந்தவனுக்கு ஊர் ஓரத்தில் ஒரு காணி என்ற சொல்லுக்கு இணங்க அப்படி ஒரு வளர்ச்சியை உடையவர்கள் உத்திர நட்சத்திரக்காரர்கள். இந்த நட்சத்திரத்தின் புகழை வேதம் பாக்கிய சுத்தம் என்ற பெயரால் வர்ணிக்கிறது. உத்திர நட்சத்திரக்காரர்கள் பாகுபாடின்றி எல்லோரிடமும் அன்பாக பழகக்கூடியவர்கள். செல்வங்களை சேமித்து மற்றவர்களுக்கு தானமாக வழங்கும் வள்ளல் தன்மையுடையவர்கள் இவர்கள். தானும் மகிழ்ந்து மற்றவர்களையும் மகிழ்விக்கும் தன்மையுடையவன் இந்த உத்திர நட்சத்திரக்காரன் என்றும் கல்வி வளம், செல்வ வளம், பொருள் வளம் மற்றும் சொல் வளம் ஆகியவற்றையும் சூரியனின் பலனையும் புதனின் பலனையும் ஒன்று சேர அடைய பெற்ற பாக்கியமுடையவன் உத்திர நட்சத்திரக்காரன் என்று சொல்கிறது நட்சத்திர புராணம். அரசாங்க தொடர்புகளை பெற்ற நட்சத்திரம் இது. எனவே இந்த நட்சத்திரம் வரும் நாளில் அரசாங்க தொடர்புள்ள வேலைகளை தொடங்குவது சிறப்பு. விவசாயத்திற்கும் மரம் செடி கொடிகளை வளர்ப்பதற்கும் அதற்கான பலன்களை அனுபவிக்கும் திறனுடைய நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். மேலும் அறம் சார்ந்த விஷயங்கள், மகிழ்ச்சி, தெளிவு, அமைதி, பெருந்தன்மை ஆகியவற்றின் தன்மையையும் கொண்டுள்ளது இந்த நட்சத்திரம். முதல் பாதத்தில் பிறந்தவன் மிகுந்த அறிஞனாகவும், இரண்டாம் பாதத்தில் பிறந்தவன் ஒரு இயக்கத்தின் தலைவனாகவும் இருப்பான். மூன்றாம் பாதத்தில் பிறந்தவன் எதிலும் வெற்றி பெறுவான். நான்காம் பாதத்தில் பிறந்தவன் தர்ம சிந்தனையில் இருப்பான் என்று சொல்கிறது பிரகத் சம்ஹிதை. ஆகவே உத்திர நட்சத்திரத்தின் 4 பாதங்களும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்று சொல்கிறார் வராகமிகிரர். குரு சனியின் ஒத்துழைப்பு இந்த நட்சத்திரத்திற்கு கிடைக்கும். புதனிடமிருந்து ஆராய்ந்து பகுத்து தெளியும் தன்மை, குருவிடமிருந்து தெளிவான சிந்தனை, சனியிடமிருந்து தளராத உழைப்பு இவையெல்லாம் ஆத்ம ரூபமாக சூரியனிடம் சேர்ந்து இந்த நட்சத்திரம் உடையவரை மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும் என்று மகரிஷி பராசரர் கூறுகிறார். ஆகவே இப்பேற்பட்ட சிறப்புகளை உடைய இந்த உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிக மிக உன்னதமான பலன்களை அடைவார்கள் என்று சொல்கிறார் வராகமிகிரர். இந்த உத்திர நட்சத்திர நாளில் தெய்வங்களை தொழும்போது நாம் கேட்கும் சகல வரங்களையும் நிறைவேற்றி நம் குறைகளை அகற்றி நிறைகளை எட்ட வைக்கும் தெய்வ நட்சத்திரம் இந்த உத்திர நட்சத்திரம். ஆகவே இத்தகைய சிறப்பான கல்யாண குணங்களை கொண்ட உத்திர நட்சத்திரம் வரும் நாளில் தெய்வங்களை வணங்குவது பெரும் பேறு. திருப்பரங்குன்றம் சென்று முருகனை வழிபட இயலாதவர்கள் வீட்டிலேயே முருகனை வழிபாடு செய்யும் ஒரு எளிய முறையை தெரிஞ்சுக்கலாம். பங்குனி உத்திரம் அன்று பிரம்ம முகூர்த்த நேரமான 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள் குளித்து முருகனுக்கு சர்க்கரை பொங்கல் நிவேதனம் படைத்து கையளவே உள்ள வலம்புரி சங்கில் நெய் ஊற்றி திரியிட்டு தீபமேற்றி ஒரு வெற்றிலையின் மேல் மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வைத்து அதன் மேல் சங்கு தீபத்தை வைக்க வேண்டும். தீபத்தின் சுடர் சங்கின் கூம்பு பகுதி முருகனின் திருவுருவத்தை பார்த்தவாறு வைக்க வேண்டும். பின்பு ஓம் ஐம் சண்முகா போற்றி என்ற மந்திரத்தை 108 முறை உச்சரிக்க வேண்டும். ஒவ்வொரு முறை உச்சரிக்கும் போதும் மல்லிகை பூ போட்டு உச்சரிக்க வேண்டும். வலம்புரி சங்கினால் நெய்விளக்கு தீபம் ஏற்றி முருகனை பங்குனி உத்திர நாளில் வழிபடுவது மிகவும் சிறப்பு. இது நம் வேண்டுதல்களை நிறைவேற்றும் வலிமையை உடையது. நாமும் பங்குனி உத்திர திருநாளில் தெய்வங்களுக்கு வழிபாடு செய்து நம் குறைகளை போக்கும் பலன்களை பெருக்கும் பேற்றினை பெறுவோமாக. இன்னும் பல தெளிவுகளுடன் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.